ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம முழு முதற் கடவுள் விநாயகரை தான் பார்க்க போகிறோம். இது வந்து எங்கள் அப்பா ஊர் மருதங்குடி, நான் பிறந்த ஊருன்னே சொல்லணும். ஏன்னா அங்கே இருக்கிற க விநாயகருக்கு வந்து போன மாதம் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. நம்ம இங்கே இருக்கிறதுனால போக முடியலை. என் ஃப்ரெண்டு லைவ் வீடியோ காலில் காமிச்சாங்க. நல்லா ஜாலியாக பார்த்து என்ஜாய் பண்ணோம். கடவுளையும் வேண்டிக்கிட்டாச்சு. இன்றைக்கி வந்து நாற்பத்தெட்டாவது நாள் மண்டலாபிஷேகத்துக்கு வந்து என் தம்பி பொண்ணு அழகாக இதை வந்து வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பியிருக்கா. எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிள்ளையார் மட்டும் இருக்கார். எங்கே குளத்தங்கரை காலம்லாம் யாரும் தேடாதையே, பிள்ளையார் குளத்தங்கரையை எடுக்கவே இல்லை. இந்த குளம் வந்து குடித நீர் குளம் மட்டும்தான் பக்கத்துலேயே இருக்குது இந்த வீடியோவில். ஆனால் இதில் கா வரல, சைடில் தெரியும். அதே மாதிரி இந்த பிள்ளையாருக்கு மேலேயே பின்பக்கமாக கரெக்டாக நேராக அவரை மூடின மாதிரி நல்ல பெரிய அரச மரம் ஒன்று இருக்கும். நான் சின்ன பிள்ளையார்லேருந்து பார்க்கையிலேருந்து அது அரச மரம் பெரிய அரச மரமாகவே இருந்துகிட்ருக்கும். அதுக்கு கீழே வந்து நல்ல நவகிரகங்கள் இருக்கும். நாகெல்லாம் நான் பார்த்துருக்கேன். இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல, கும்பாபிஷேகத்துக்கு மாற்றிருக்காங்களா இல்லை அப்படியே வச்சபடியே ரெனோவேட் பண்ணியிருக்காங்களான்னு எனக்கு தெரியலை. போய் பார்த்தா தான் தெரியும். ஏன்னா ரொம்ப வருஷம் ஆகிட்டு நான் போய் பார்த்து. இந்த கோயிலை பார்த்தோன்னே எனக்கு வந்து பழைய நினைவுகளில் மலரும் நினைவுகள் மாதிரி ஒன்று வர ஆரம்பிச்சிட்டு. என்னென்னா, எனக்கு கல்யாணம் வந்து வெளியில் மண்டபத்துலேயோ வெளியூர்லேயோலாம் நடக்கலை. எங்கள் அப்பா வீட்டிலேயே தான் கல்யாணம் நடந்துச்சு. பொண்ணு வீடுங்கிறனால இங்கேயே தாலி கட்டிட்டு முத முதல்ல நான் வந்தது இந்த பிள்ளையார் கோயிலில் தான் வந்து சாமி கும்பிட்டோம். நானும் என் கணவர் வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் எங்கள் ஊருக்கே போனோம். அது டக்குன்னு இதை பார்த்த உடனே ஞாபகம் வந்துடுச்சு. இங்கே பாருங்கள், பால்லாம் நிறைய எடுத்து கொண்டுட்டு போயிட்டுருக்காங்க. அப்படியே கேனோட வேறு கொண்டுட்டு போயிட்டுருக்காங்க. பால் ஆளுங்க கொண்டாட கொண்டாட ஊற்றியும் வச்சுருப்பாங்க. சில பேர் அப்படியே இருந்து கொண்டாந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்கல்ல, இங்கே பால் போடுறவங்க, அது மாதிரி இருக்கும் போல். நிறைய பால் கொண்டாந்துருக்காங்க. கீழே தேங்காய் வேற வந்து உடைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்காங்க ரெடியாக. சைடில் பாருங்கள், கம்பியில எல்லாம் வந்து பூ மாலை அப்படியே தொங்க விட்டுருக்காங்க. நிறைய பாலபிஷேகம் ஆரம்பிச்சிட்டாங்க. சைடில் கும்பத்தோடு வச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். வாழை மரம் தோரணத்தோடு. அந்த பெரிய மரம் சொன்னால அரச மரம் அப்படியே தெரியுது பாருங்கள் நல்லா. மருதங்குடியை பற்றி பெருமையாக பேசணுன்னா ஒரு விஷயம் இருக்குது. இந்த பேரே வர்றது காரணம் அந்த காலத்தில் வந்து மருத மரம் நிறைஞ்சிருந்ததுனால மருதங்குடிங்கிற பேர் ஊர் அமைஞ்சிச்சின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ மருத மரங்கிறத நான் பார்த்தது கிடையாது. ஆனால் சின்ன வயசாக இருக்கையில் ஒன்று ரெண்டு மரம் வந்து வயல் பக்கத்து போகையில், காட்டு பக்கத்தில் இருக்கையில் கூட்டிகிட்டு போகையில் காமிச்சிருக்காங்க. இப்போ இருக்கா இல்லையான்னு கூட எனக்கு தெரியலை. அது வந்து ஸ்பெஷல். ஏன்னா பிள்ளையார்பட்டி மருதங்குடியெல்லாம் வந்து பிள்ளையாருக்கே ஃபேமஸான ஊரில். அது மனசுக்குள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு அந்த நினைவு. வலு வலுன்னு கல்லெல்லாம் புதுசாக இது பண்ணியிருக்காங்க போல். பால் அபிஷேகம், பால் எல்லா பாலுமே நெருக்கி ஊற்றி முடிச்சிட்டாங்க. லாஸ்ட்டாக உள்ளதையும் சொம்பில் ஊற்றி அபிஷேகத்துக்கு கடைசி அது பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். அவர் குட்டி பிள்ளையாராக இருக்கிறாரு. அந்த மாலை அர்ச்சனை அருகம்புல்லெல்லாம் பின்னாடி வச்சு இது பண்ணியிருக்கு. முன்னாடி செம்பெல்லாம் இருக்கிறனால அவ்வளோ கிளியராக தெரியலை.
இங்கே வந்து மருதங்குடியில் வந்து கோயில் வந்து ஊருக்கு நடுவில் தான் இருக்கும். அதனாலமோ என்னமோ நம்ம எங்கே போனாலும் பிள்ளையாரை பார்க்க ஒரு போகிற காரியம் நல்ல வழியாக நடக்கணுன்ட்டு ஒரு சூலத்தை ஏற்றி வச்சுட்டு, இல்லைன்னா போகிற வழியிலே நின்று இறங்கி சாமியாவது கும்பிட்டுட்டு அப்படி போயிடுறது. அது சின்ன சின்ன பிள்ளையிலேருந்து கொஞ்சம் பழகிருச்சு. இப்போ நம்ம வெளியில் இருக்கிறதுனால அது எதுவுமே பண்ண முடியலை. இதை பார்க்குறதுக்காவது கொடுத்து வச்சிருக்கேன்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். வேறு என்ன பண்ண முடியும் நம்மளால். ஆனால் மார்கழி முப்பதுக்கும் வந்து நல்லா ரேடியோ கட்டிட்டு உபயதாரர்லாம் வந்து உபயம் கொடுத்து அந்த பொங்கல்லாம் வைப்பாங்களா, நாலு மணிலேருந்து பாட்டு பாட ஆரம்பிச்சிடும், ரேடியா போட்டு விட்ருவாங்க. ஒரு ஒரு வீட்டிலேருந்து உபயத்துக்கு கொடுப்பாங்க. சில சமயம் வந்து கொடுக்காத அன்னைக்கு வந்து அவங்களே வந்து மேனேஜ்மெண்ட்லேருந்து பொங்கல்லாம் வச்சு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது நல்லாயிருக்கும் அந்த மாதம் ஃபுல்லாகவே. இதெல்லாம் எப்போ எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி நடக்கையில் நான் இருந்தது, இன்றைக்கி நடந்த மாதிரியே ஒரு ஃபீலிங்காக இருக்குது மனசுக்குள்ளே. எல்லா பெருமையும் இந்த பிள்ளையாருக்கு தான். இந்த பிள்ளையார் கோயிலை பார்த்தோன்னே எத்தனை பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஆன ஃபஸ்ட்டு டைம் வந்து முத முதல்ல போனதே தாலி கட்டின கையோடு இந்த பிள்ளையார் கோயிலுக்கு அவங்கவுங்க கோயிலுக்கு போயிட்டு போகிறோம்ல, அந்த நினைவு வருதோ அவங்கெல்லாம் எனக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you. அப்படியே நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எப்படி இருக்குது நம்ம பிள்ளையார்? அவங்கள இன்னும் குளிப்பாட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு குளிக்க வச்சு முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் அலங்காரம்லாம் இது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அது வந்து அடுத்த வீடியோவில் அவங்க அனுப்புனாங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா சின்ன பிள்ளை எடுத்த வீடியோ தான் கிளியராக இல்லைன்னா யாராவது என்னை கழுவி கிழுவி ஊற்றி திட்டாதீங்க.